சர்வமும் சிவசக்திமயம். திருச்சிற்றம்பலம். நாம் இப்பதிவில் செல்வ செழிப்பையும் தொழிலில் வெற்றியையும் அருளும் முருகப்பெருமானின் வேலை புகழ்ந்து பாடும் சஸ்திரபந்தம் என்னும் பாடலை காண உள்ளோம். பதினெட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த குமரகுருதாச சுவாமிகள் என்று அழைக்கப்படும் பாம்பன் சுவாமிகள் சண்முக கவசம், பஞ்சாமிரத வண்ணம், திருப்பா உள்ளிட்ட பல்வேறு நூல்களை இயற்றியுள்ளார். இவை அனைத்தும் முருகனின் பெருமையை பாடுபவை. அவற்றுள் மிகவும் முக்கியமானது சஸ்திரபந்தம் என்னும் பாடலாகும். முருகனின் அடியவர்களுக்கு வேலும் முருகனும் வேறு வேறு அல்ல. பக்தர்கள் துயர் தீர்க்க முருகனுக்கு முன்பாக ஓடி வந்து காக்கும் தன்மையுடையது வேல் என்பது அடியவர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. அதனால்தான் பாம்பன் சுவாமிகளும் முருகப்பெருமானின் வேலை புகழ்ந்து சஸ்திரபந்தம் என்னும் காப்புச் செய்யுளை அருளியிருக்கிறார். அஸ்திரம் என்றால் இருக்கும் இடத்தில் இருந்து இலக்கை நோக்கி ஏவுவது. சஸ்திரம் என்றால் எப்பொழுதும் நமக்கு கவசமாக இருந்து நம்மை பாதுகாப்பது என்பது பொருள். இந்த மந்திரம் ஐம்பத்தைந்து எழுத்துக்களை கொண்டது. அதை ஒரு புள்ளி வரைபடமாக வரைந்தால் வேலின் வடிவம் தோன்றும். மேலும் இது வெற்றி, செல்வத்தை அள்ளித்தரும் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் என்று நம்பப்படுகிறது. சஸ்திரபந்தம் எனும் மந்திரம்.
வால வேதாந்த பாவா சம்போகத்து அன்பா மாலை பூணேம திறமால் வளர்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வா பாதம்தா வேலவா.